ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்த்தலாம். காசாவை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ரொம்பவே வைரலா இப்ப போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் என்னன்னா, பெரிய சுனாமியுடைய அலை வந்து இப்ப தாக்கி இருக்குது. இன்னும் சொல்ல போனா பத்து நாடுகளுக்கு வந்து அது தாக்கம் இருக்கும்னு வந்து சொல்ல போறாங்க. எங்கன்னா ரஷ்யா, சைனா, அதுக்கு பக்கத்தால இருக்கக்கூடிய ஒரு பத்து நாடுகள் மொத்தமா அந்த ஏரியா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் காலையில இன்னைக்கு வந்து ஏழு மணிக்கு காலையில சுனாமி வர்றதுக்கான எச்சரிக்கை வருது. பத்து அடி வரையும் வந்து உயரமா வரப்போகுது அப்படிங்கக்கூடிய எச்சரிக்கையை கொடுத்தனுமே உடனே என்ன பண்ணிருக்காங்க, ரஷ்யால இருந்து பல பகுதியிலிருந்து மக்கள் எல்லாம் காலியாயிருக்காங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அலைகள் எல்லாம் வந்து ஓஞ்ச பாடு கிடையாது. பெருசு பெருசா அலைகள் வருது. சீக்கிரமா இன்னைக்குள்ள இல்ல நாளைக்குள்ள வந்து சுனாமி தாக்கிருன்னு சொல்றாங்க. இப்போதைக்கு பெரிய பெரிய ராட்சத அலைகள் தான் வந்துட்டு இருக்கு. சுனாமியா இன்னும் வரல. ஆனா சுனாமியா உருவெடுக்கும் அப்படிங்கிறதுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான ப்ரூஃபா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கடல்ல இருந்து வந்த திமிங்கலம் எல்லாமே என்ன இருக்குது, இப்ப சுறா மீன்கள், வெள்ளை சுறாக்கள்லாம் வந்து கரை ஒதுங்கி இருக்கு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கரைக்கு வரவே வராது. அது கரைக்கு வருதுன்னா கடலுடைய ஆழத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தாதான் வரும். இதுக்கு முன்னாடி சுனாமி வரும்போது இது நடந்துச்சு. அதே மாதிரி இப்ப சுனாமி வர்றதுனாலதான் இது நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப ப்ரூஃபா இருக்குது. இப்ப வந்து வந்திருக்கக்கூடிய, இப்ப நம்ம வந்து வீடியோ செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்த செய்தி கூட வந்து பாத்தீங்கன்னா இதோ வந்துட்டு இருக்குது, அடுத்து பெரிய அலை வருது, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுனாமி அடிச்சிடும்னு சொல்லிட்டு தான் தகவல் வந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு பத்து நாடுகளுக்கு வந்து இந்த ஒரு எச்சரிக்கை வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோம், அமெரிக்கால கூட இந்த எச்சரிக்கையை கொடுத்திருந்தாங்க. உங்களுக்கு சீக்கிரமே வந்து சுனாமியுடைய தாக்கம் வந்து இருக்க போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை அமெரிக்கா வந்து முதல்ல பாதிக்கப்படல, ரஷ்யா சைடு தான் என்ன இருக்குன்னா பெரிய பாதிப்பு வந்திருக்குது. இப்ப அதுலயும் வந்து பெரும் நிலநடுக்கம் இன்னைக்கு வந்திருக்கு. சுனாமி வருதுன்னா அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நிலநடுக்கமும் வரும். காலையில எயிட் பாயிண்ட் எயிட் அளவுக்கு வந்து என்ன இருக்குன்னா பதிவாயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து பதிவாறது அப்படிங்கிறது ஒரு பெரிய நிலநடுக்கம் தான். நம்ம கடைசியா வந்து பார்த்தது கூட நம்ம வந்து செவன் பாயிண்ட் செவன் பார்த்திருந்தோம். அது ஒரு பெரிய நிலநடுக்கம்னு சொல்லியிருந்தோம். இப்ப எயிட் பாயிண்ட் எயிட்னா வந்து பாத்துக்கோங்க, ரொம்பவே பெரிய நிலநடுக்கம் வந்திருக்கு. கடலுடைய அந்த வெள்ளை சுறாக்கள்லாம் வெளியே வந்திருக்கிறது பாக்குறதுக்கு ரஷ்யால அவங்களுக்கே வந்து அதிர்ச்சியா தான் இருக்குது. லைனா வந்து பார்த்தா பீச்ல வந்து கரை ஒதுங்கி இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பார்க்கும்போது மனிதர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் தான். நம்ம நிறைய விஷயங்களை வந்து பார்த்தோம்னா மாத்திட்டே போறோம், டெக்னாலஜி டெவலப் பண்றோம், அது பண்றோம், இது பண்றோம்னு போயிட்டே இருக்கோம். ஆனா கடைசியில பார்க்கும்போது அது வந்து இயற்கையை வந்து பாதிக்கக்கூடிய அளவுல இருந்துட்டு இருக்கு. அதனாலதான் ஒரு பெரும் மாற்றத்தை இயற்கையும் வந்து என்ன பண்ணுது, நமக்கு திருப்பி கொடுக்குது. ஆனா ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, காலையில ஏழு மணிக்கு தகவல் வந்து மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நிறைய வேத்த வந்து வெளியேற்றிருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து மற்ற இடத்துல கூட வெளியேற்ற முடியாதுன்னு சொல்லலாம். ரஷ்யா அதுல எல்லாம் வந்து ரொம்ப முன்னெச்சரிக்கையா இருந்து இந்த காரியத்தை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம அதை பத்தி மேலதிகமான தகவல் வந்து அவங்களுக்கு நம்ம தெரிவிக்கலாம். இப்ப நம்ம அப்படியே காசாக்குள்ள போயிடலாம். காசாக்குள்ள வந்து பார்க்கும்போது ட்ரம்ப் வந்து இன்னைக்கு வந்து சொல்லும் போது காசா மக்கள் படுற கஷ்டத்தை பார்க்கறக்கே கஷ்டமா இருக்கு, குழந்தைகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால நான் உணவு கொடுக்க போறேன் இனிமேல் தினமும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இது எதுக்காகன்னு வந்து பாத்தீங்கன்னா இப்போது வந்து பிரான்ஸ் என்ன பண்றாங்க, தனிநாடை வந்து என்ன பண்றாங்க, அக்செப்ட் பண்றாங்கன்னு நமக்கு தெரியும். அதை தொடர்ந்து பிரிட்டானியாவையும் தொடர்ச்சியா கூப்பிட்டு இருக்காங்க, வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்கிறதே இந்த பிரான்ஸ் தான். போய் நம்ம என்ன பண்ணலாம், பாலஸ்தீனத்தை தனி நாடை அங்கீகரிக்கிறது மூலமா பாலஸ்தீனத்துக்கும் நல்லது நடக்கும், இன்னொன்னு அமெரிக்காவும் நமக்கு அடங்கி போவாங்க. அந்த மாதிரி நம்ம எதிர்த்து முடிவெடுத்தா மட்டும்தான் அமெரிக்கா நம்மளே இனிமேல் வந்து ஒரு ஆளா மதிப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் பிரான்ஸ் அதிபர் வந்து பிரிட்டானியாவை கூப்பிட்டு இருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது பிரிட்டானியாவோட எம்பிக்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பிரிட்டானியாவோட பிரைம் மினிஸ்டருக்கு வந்து பிரதமருக்கு வந்து அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவர் என்ன பண்றாருன்னா அமெரிக்காவுக்கு பயந்துட்டு வந்து ஒத்துக்காம இருந்துட்டு இருந்தாரு. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பார்க்கும்போது தொழிலாளர் அமைப்பெல்லாம் ரொம்ப வந்து கடுமையாக வந்து அவங்க போராட்டத்துல ஈடுபடுறாங்க, நிறைய நெருக்கடி கொடுக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய பிரதமரால அதை டீல் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க நாட்டுக்குள்ள ஒரு பெரும் பிரச்சனையா போயிடுச்சு. முக்கியமான துறையை சேர்ந்தவங்களாம் வந்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், அழுத்தம் கொடுக்கறதுனால வேற வழி இல்லாம இந்த வார கடைசிக்குள்ள வந்து சீக்கிரமே அவங்களும் முடிவெடுக்கிறதுக்காக வந்து ஒரு மீட்டிங் போட போறாங்களாமா. இந்த மாதிரி மீட்டிங் போடுறாங்கன்னாவே அப்படி ஒரு அவசியம் வந்திருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பா அவங்க ஏத்துப்பாங்க அப்படிங்கறத வந்து ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன் இப்போது பிரிட்டானியா வந்து ஃபேஸ் பண்றாங்க. ஏன் இப்படி வந்து ஃபேஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த காசாவுடைய பஞ்சமும் பசி பட்டினியும் தான். அங்க போர் நடந்துட்டே இருந்துச்சு, ஓகே. ஆனா இப்ப இப்ப நடந்துட்டு இருக்கிறது எப்படி இருக்குன்னா ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு துளி கூட இவங்க என்ன பண்றது இல்ல, சாப்பாட்டை கொடுக்காம கொடுமைப்படுத்துறாங்க, சாப்பாட்டுக்கு வந்து அவங்கள கொல்றாங்கும் போது அது வேற மாதிரி போனால பாலஸ்தீனத்தை நம்ம பிரிச்சு கொடுத்துடலாம், அவங்க தனியா என்ன பண்ணிட்டோம், அவங்க வேலையை பார்த்துக்கிட்டோம், இஸ்ரேலை நம்பி இனிமேல் என்ன பண்ணக்கூடாது, பாலஸ்தீனத்தை விடக்கூடாது, இப்படிலாம் இவங்க வந்து சாப்பாடு போடாம கொடுமைப்படுத்துறவங்கள்ட்ட போய் ஏன் விடணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பெரும் அலை வந்து கிளம்பி இருக்கு. இதனாலதான் என்ன பண்ணியிருக்காரு ட்ரம்ப், ஓ பிரச்சனையே அங்க சாப்பாடு தானா, அது வரையும் பேசாம இருந்தீங்க ரெண்டு வருஷமா, இப்ப சாப்பாடு போடாதனாலதான் உங்களுக்கு பிரச்சனையா, விடுங்க சாப்பாடு போட்டா முடிஞ்சு போச்சுல்ல, அதுக்கு எதுக்கு பாலஸ்தீனத்தை பிரிச்சு கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காரு ட்ரம்ப். எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, நெத்தன்யாகு வந்து சொல்றாரு அங்க வந்து பசி பட்னி இல்லைன்ட்டு, அதெல்லாம் ரொம்ப பொய், நீங்க இந்த அளவுக்குலாம் மறைக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்காரு நெத்தன்யாவை பார்த்து, நீங்க அப்படிலாம் பொய் சொல்லக்கூடாது, அங்க உண்மைதான் நடக்கிறத நீங்க ஒத்துக்கோங்க, இனிமேல் வந்து உணவு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னா இப்படி உணவு கொடுக்குறோம், நீங்க எல்லாருமே என்ன பண்ணுங்க, இனிமேல் தனிநாட்டை பத்தி பேசாதீங்கன்னு அர்த்தம். இதுல இன்னைக்கு ஸ்பெயின் வேற என்ன பண்ணிருக்காங்க, ஏர்ட்ரூப் பண்ணிருக்காங்க. ஏர்ட்ரூப்ல ஒண்ணுமே வரப்போறது இல்ல, இருந்தாலும் எதுக்காக ஏர்ட்ரூப் பண்றாங்கன்னா தகவல் வரணுமாமா, பாலஸ்தீனத்துக்கு ட்ரக் வருது, மேல இருந்து வந்து உணவு வருது. அதே மாதிரி இப்ப என்ன பண்ணிருக்காங்க, இந்த அரபு நாடுகளும் என்ன பண்றாங்க, ஏர்ட்ரூப் பண்றாங்க. இப்படிலாம் வந்து செய்தி வரும்போது ஏதோ வந்து பாலஸ்தீனத்துல பஞ்சமே இல்லாத மாதிரியும் ஒரு நாளைக்கு மூணு வேளைக்கு பதில் பத்து வேளை சாப்பிட்றாங்கன்னு சொன்னா கூட வந்து நம்பணுங்கிறதுக்காகத்தான் மேல இருந்து கொட்டுது, கீழ இருந்து கொட்டுது. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, மக்களை பொறுத்தளவுக்கு நல்லாதான் இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய போராளிகள்ட்ட தான் நாங்க போட்டி போட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறதுக்காக இப்படி இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க.
இருந்தாலும் இதனால பிரான்ஸ் வந்து அங்கீகரிக்கிறது அப்படிங்கிறது வந்து தடுங்கலாகாது. ஆனா பிரிட்டானியா வந்து அங்கீகரிக்கிறதா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் அங்கீகரிக்கிறேன்னு சொல்லிட்டா அது ரொம்பவே வந்து எப்படி ஆயிரும்னா, நான்கு வீட்டோ நாடுகள் வந்து அங்கீகரிச்சு கடைசியில பார்த்தா இந்த அமெரிக்காவை மட்டும் தனியா வந்து பைத்தியக்காரங்களாட்ட விட்ட மாதிரி ஆயிரும். ஏன்னா மொத்தமா அஞ்சு வீட்டோ நாடுகள் தான் இருக்கு. அதுல நான்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரிட்டானியாவோட சேர்ந்து அங்கீகரிச்சிட்டாங்கன்னா அப்புறம் தனியாயிரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமெரிக்காவே தனியாயிரும். அப்ப அமெரிக்கா மட்டும் தனியா ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தா இவங்களை நல்லவங்கன்னு ஊடகத்துல இருக்கவங்க பேச மாட்டாங்க. இப்ப வரையும் வந்து பாத்தீங்கன்னா நோபல் பிரைஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காரு ட்ரம்ப் கேட்டுட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு அமெரிக்கானா வந்து இப்படிதான் அமைதியை தான் நாங்க விரும்புறோம், நாங்க தீவிரவாதத்தை எதிர்க்கிறோம்னு பேசிட்டு இருந்தவங்க மத்த எல்லா நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா பாலஸ்தீனத்தை ஏற்றுக்கொள்ளும் போது இவங்க தனியா இருக்கும்போது இவங்க செய்யறது தப்புன்னு தெரியும். இதே இவங்க கூட வந்து சில நாடுகள் இருக்காங்க அப்படின்னா பொதுவாகவே எல்லா நாட்டுக்குமே பாலஸ்தீனத்தின் மீது வந்து அபிப்பிராயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனாலதான் அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா பிரிட்டானியாவை வந்து ஏத்துக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரான்ஸ் என்னென்னமோ பேசி பார்த்தாங்க, பிரான்ஸ் மதிக்க மாட்டேங்கிறாங்க. ரஷ்யாவும் சைனாவும் ஏத்துக்கிறாங்கன்னா சரி இவனை விட்டு போட்டு என்ன பண்ணலாம், கடைசிக்கு பிரிட்டானியாவாவது கரெக்ட் பண்ணி வைக்கலாங்கிறதுக்காகத்தான் ட்ரம்ப் வந்து பார்த்தா இப்போ உணவு கொடுக்கறதுக்காக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்படிலாம் சொன்னனால வந்து உணவெல்லாம் உள்ள போயிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. சொல்லிட்டு இருக்காங்களோ தவிர உணவெல்லாம் வந்து இன்னும் போல. உள்ள போனாலும் அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலை சேர்ந்தவங்களே திருடிடுறாங்க இராணுவத்துல இருக்கவங்க. ஒரு பக்கம் இப்படி காசா போயிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எடியோ தகர்ணத்துல இருந்து இன்னைக்கு தகவல் வந்திருக்குது. ஒரு லட்சத்துக்கும் அதிகமானவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் இராணுவத்துல ஊனமாயிருக்காங்க அப்படிங்கிறதும், ஊனம்னா கால் கை இல்லாம, அதே மாதிரி வந்து பார்த்தா பதினெட்டாயிரம் பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலையும் இன்னைக்கு அவங்களே துல்லியமா வெளியிட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மெடிக்கல் அசோசியேஷனுக்கு வந்து தகவல் வருமாமா. அந்த மெடிக்கல் அசோசியேஷன் இருந்து இவங்க என்ன பண்றாங்க, வாங்குறாங்க. அப்ப இஸ்ரேல் ராணுவம் வேற யார்கிட்ட சொல்றாங்களோ இல்லையோ அந்த அசோசியேஷன் சொல்லி ஆகணும். அதுல இருந்து இவங்க என்ன பண்றாங்க, வாங்கி வந்து தகவலை வெளியே கொடுத்துட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் தான் இப்ப வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.